எவரென யாரென சொல்வதில்லை களைய இயலுமெனில், எனதென யாரிடமென இயலவில்லை கண்ணீர் உதவுமெனில், எதிலென யாவருமென அறியவில்லை விருப்பம் போதுமெனில், எதற்குமென யாருக்கென ஓயவில்லை சிவனே சமமெனில். எவரென யாரென, எவரு யாரு அப்படின்னு எதுவுமே சொல்ல கிடையாது, சொல்ல முடியாது. களைய இயலுமெனில், களையாது நிலை கொண்டு நிற்கும் பொழுதே எவர யார் அப்படின்னு ஒரு முகவரி சொல்ல இயலும். எனதென யாரிடமென இயலவில்லை கண்ணீர் உதவுமெனில், எனது இது யாருடையது அப்படின்னு எதுவுமே இயலாது. அது கண்ணீருக்காக உதவப்பட்டது அப்படின்னு இருக்கிற வரைக்கும் எனதுன்னு சொல்லிக்கிற அளவுக்கு சொல்லத்தக யாருக்குமே இயலாது, யாருக்கும் அது சேர்றதா. எதிலென யாவருமென அறியவில்லை விருப்பம் போதுமெனில், யார் எதில் இருக்கிறார் அப்படின்னு அறிய முடியாது. ஏன்னா விருப்பம் என்றளவும் இது போதும் அப்படின்னு விருப்பம் இருப்பதல்ல, ஒன்றின் மீது ஒன்று வந்து கொண்டேதான் இருக்கிறது. அதனால் எதில் யார் இருக்கிறார் அப்படின்னு அறிய இயலவில்லை விருப்பம் போதுமெனில். எதற்கும் என யாருக்கென ஓயவில்லை, எதற்கும் பதில் இருக்கு அப்படின்னு வந்தாலும் யாருக்காக வருது அப்படின்ற கேள்வி ஓய்வதில்லை, ஓயவில்லை. சிவனே சமமெனில், சிவன் சமம்தான் எல்லோரும் அப்படின்னு தான் எல்லோரையும் வைத்திருக்கிறார். அதுல எல்லோரும் சமம் என்ற இடத்தில் எதற்கும் சமம் அப்படின்னு இருக்கும் பொழுது யாருக்கென அப்படின்னு ஒரு கேள்வி வந்துருச்சுன்னா அது ஓயவில்லாத கேள்வியாவே தொடரும். சிவனே சமமெனில்.